அனைவருக்கும் வணக்கம். ஸோ நான் உங்கள் வாசுதேவன், இது உங்கள் இளவட்டம் சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்டருக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜ் என்னென்னவா இருக்கும், அதாவது என்ன மாதிரியான ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற என்னுடைய கருத்தை தான் இங்கே சொல்ல போகிறேன். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவை முழுசாக பார்க்கறது மூலியமாக தான் நான் சொல்ல வந்த தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபாரஸ்டர் அண்ட் ஃபாரஸ்ட் கார்டுக்கு நிறைய நண்பர்கள் வந்து எப்போ சார் எனக்கு வந்து அடுத்த ரிசல்ட் வந்து வரும், ரொம்ப ப்ரெஷராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்டில் வந்து சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்கும் என்னால் வந்து தனித்தனியாக பதிலளிக்க முடியாததுனால தான் இந்த ஒரு ஆடியோ பதிவு. ஸோ உங்களுக்கு வந்து ஃபாரஸ்ட் கார்டில் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டிவிஜுவல் ஸ்கோர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய நார்மலைஸ்டு ஸ்கோரை உங்களுடைய registration number and date of பர்த்தை use பண்ணி நீங்கள் உங்களுடைய மார்க்கை வந்து செக் பண்ணிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு வந்து ஃபாரஸ்ட் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரீஃபண்ட் ப்ராசஸும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆன்சர் கீயும் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு அடுத்த ப்ராசஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து ரிசல்ட்டு தான். ஸோ நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்னா என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்னா ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய கட் ஆஃப், அதாவது நீங்கள் 150க்கு எடுத்துக்கக்கூடியதில் சக்ஸஸ்ஃபுல் கேண்டிடேட்டாக ஒரு ரேஷியோ, அந்த ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடியே வந்து நிறைய வீடியோவில் செக் பண்ணியிருக்கோம், சொல்லியிருக்கோம். மேக்ஸிமம் 1:10 அந்த ரேஷியோவில் கண்டிப்பாக கூப்பிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா 1:10க்கு அப்புறம் ஃபிசிக்கலுக்கு வந்து 1:5 ஆர் 1:3 அப்படிங்கிற ரேஷியோவில் கூப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் உறுதிப்படுத்திட்டு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம ரிசல்ட்டை வந்து என்றைக்கு கேட்குறதுன்னு நீங்கள் டோல் ஃப்ரீ நம்பர் ஹெல்ப்லைன் நம்பரில் கேட்டிங்கனாலும் எனக்கு தெரிந்த நம்பத்தகுந்த வட்டாரங்களில் இருந்தால் நான் இந்த விஷயங்களை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வந்து அடுத்த வாரத்தில் வந்து ஃபாரஸ்ட் கார்டுக்கான, அதாவது திங்கள் முதல் வெள்ளி வரை எந்த தேதியில் கூட ரிலீஸ் ஆகலாம். ஃபாரஸ்ட் கார்டுக்கான இண்டிவிஜுவல் ரிசல்ட்டை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற மாதிரி லிங்க்கும், அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஷார்ட் லிஸ்டட் அந்த கேண்டிடேட்டோட லிஸ்ட்டும் வந்து வெளியாகும். ஸோ இது ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் வெளியாகும் போதே அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வரணும், எந்தெந்த தேதியில் நடக்கும் அப்படிங்கிறத அவங்க வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க.
ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கால் பண்ணுறதும் எவ்வளோ ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் கேட்டுருங்க, 30-40% நீங்கள் சொல்லிட்டீங்களா? கண்டிப்பாக நான் சொல்லவே இல்லை. ஸோ இது வரைக்கும் எந்த ஒரு நடைமுறையிலும் 30-40%லாம் கூப்பிட்டதே கிடையாதுங்க. நான் சொல்லியிருக்க கட் ஆஃப்க்கு பட்சத்தில், அதாவது சக்ஸஸ்ஃபுல் கேண்டிடேட்ஸை மட்டும்தான் கூப்பிடுவாங்க. இன்னொரு விஷயம், ஃபாரஸ்ட்டுக்கு என்ன மாதிரியான அறிவிப்புகள் இந்த மாதத்தில் வெளியாக இருக்குன்னா, டென்டேட்டிவ் டேட்ஸ், அதாவது எப்படி வந்து ப்ராசஸ் நடக்க போகுதுங்கிற டென்டேட்டிவ் டேட்ஸ் மட்டும்தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ரீஃபண்ட் ப்ராசஸ்க்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியாகலாம். அதற்கு பிறகு ஷார்ட் லிஸ்ட்டுக்கான கேண்டிடேட்ஸ் வந்து ரிலீஸ் ஆகலாம். இது எப்போ சார் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி மாத இறுதியில் அல்லது பிப்ரவரி முதல் வாரத்தில் இதற்கான அறிவிப்பு வந்து வெளியாகலாம் அப்படின்னு நம்ப தகுந்த வட்டாரங்கள்லேருந்து சொல்லப்படுது. ஸோ நான் சொன்ன இத்தனை விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் வருது. ஸோ அதுக்கு முன்னாடி ப்ராசஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நாங்களும் இருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாத இறுதிக்குள்ளாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் டெஸ்ட், அதாவது பிப்ரவரி செகண்ட் வீக்குக்குள்ளே தேர்ட் வீக்குக்குள்ளே ஃபாரஸ்ட் கார்டுக்கான ஃபிசிக்கல் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அட் the same டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்டருக்கான ப்ராசஸும் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சஜஷன்ஸை எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ நீங்கள் வந்து நானும் உங்களை போல் ஒரு ஃபாரஸ்டர் வந்து எக்ஸாம் எழுதின ஒரு கேண்டிடேட் தான். ஸோ நானும் இந்த ரிசல்ட்டை வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கேன். ஸோ ரிசல்ட் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நினச்சோம், ரிலீஸ் ஆகலை. ஸோ கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட்டு திங்கட்கிழமைக்கு மேலே, ஓகேங்களா, திங்கட்கிழமை ஈவினிங் வந்தாலும் வரலாம். ஸோ அந்த வாரத்தில் கண்டிப்பாக ஃபாரஸ்ட் கார்டுக்கான இண்டிவிஜுவல் ரிசல்ட்ஸும் அதே போல் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் லிஸ்ட்டும் வந்து வெளியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இதை தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் உங்களுக்கு உடனுக்குடன் தர்றதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.